ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Jayganesh சேனலில் ஒரு cleaning tips பார்க்கலாம். இது வந்து ஒரு ரிவ்யூன்னு கூட சொல்லலாம். நான் வந்து இந்த பொருளை நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நம்மக்கிட்ட இருக்க கருத்து போன அந்த வெள்ளி பொருட்கள் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது பழையபடி நம்ம கடையில் வாங்கின அளவுக்கு நல்லா பாலிஷ் பண்ண மாதிரி ஆகிடும்னு நான் பார்த்துருக்கேன். நானும் இதை ட்ரை பண்ணலான்னு வாங்கினேன். இதை வந்து நான் Meeshoல தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 168 ருபீஸ். இந்த லிக்விடோட பேர் வந்து Silver Dip. இது வந்து நான் என்ன பண்ணேன்னா சின்னதாக ஒரு பவுலில் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன். சரி, நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை தேய்ச்சி பார்ப்போம். ஒரு சின்ன காட்டன் துணியில் வச்சு இதை வந்து ஃபஸ்ட்டு அது மேலே வச்சு தேய்ச்சி பார்த்தேன். ஓரளவுக்கு போச்சு நல்லாவே. ஆனால் வந்து பேக் சைடில் அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா அந்த சாவி கொத்தோட டிசைனில் ரொம்ப மைன்யூட்டான அந்த வேலைப்பாடுகள்லாம் இருக்கும். அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நான் ட்ரை பண்ணும்போது அப்படி ஜஸ்ட்டு டிப் பண்ணி தேய்க்கும் போது போகலை. கொஞ்சம் நிறையவே எடுத்து நான் அது மேலே நல்லா தேய்ச்சி விட்டேன். இந்த கெமிக்கலை நம்ம பவுலில் ஊற்றும் போது எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. ஆனால் நம்ம அந்த வெள்ளி பொருட்கள் மேலே தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்பட்டு ஒரு ஸ்மெல் ஒன்று வரும். ரொம்ப ஓவரான ஸ்மெல்லாம் சொல்ல முடியாது, ஓகே தான், அது பொறுத்துக்கூடிய அளவுக்கு தான் இருந்தது. அதே மாதிரி நம்ம வந்து கை யூஸ் பண்ணாமல் க்ளவுஸ் கூட யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக எடுத்து எடுத்து டிப் பண்ணதுனால வெறும் கையிலே வச்சு நான் அந்த மாதிரி துணியால் தொடச்சிட்டேன். நீங்கள் வந்து கையில் நிறைய படுற மாதிரி இருக்குது, பெரிய பெரிய பொருள்லாம் போட்டு நீங்கள் துடைக்க போகிறீங்க, கையில் ரொம்ப நேரம் வச்சுருக்க போகிறீங்கன்னா க்ளவுஸ் ஏதாவது யூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து கையில் கொஞ்சம் எரியிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இப்போ நான் தேய்ச்சிட்ருக்க அந்த கொத்து கிண்ணம் பார்த்தீங்கன்னா இல்லை சந்தனம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஒரு கிண்ணம். இதில் வந்து ரொம்ப அந்த கருப்பு படிஞ்சிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை லைட்டாக டிப் பண்ணி தொடச்சதுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. நான் இதை மாதிரி தொடச்சா கூட அந்த கேப்லலாம் அந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு இருக்க தான் இருந்துச்சு. நீங்கள் ப்ரஷ் மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணாத ப்ரஷ் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து யூஸ் பண்ணி கூட அந்த மாதிரி கேப்லலாம் நீங்கள் அந்த டிப் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் தேய்க்கலாம். ஆனால் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணேன், இந்த கேப்பில் வந்து என்னால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய பொருள்லாம் நம்ம பண்ணும்போது ரொம்ப கருப்பான இந்த மாதிரி வெள்ளி பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில்வர் டிப்பை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாகவே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நீங்கள் அதில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா உங்களுக்கு புது வெள்ளி பொருட்கள் மாதிரியே மாறிடும். இதெல்லாம் நான் கையால் தேய்ச்சதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கிடச்சிது. ஆனால் அந்த சென்டரான இடத்துல பாருங்கள், அந்த கருப்பு மட்டும் போகவே இல்லை. நான் ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சும் போகலை. ஆனால் எனக்கு வந்து இந்த லிக்விடு வர்த்துன்னு தான் பட்டுச்சு.
கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. பொதுவாகவே இந்த வெள்ளி பொருட்கள்லாம் வெளியில் வைக்கும்போது ரெகுலர் யூஸ் பண்ணும்போது அதில் காற்று அந்த ஈரப்பதம்லாம் படும்போது கருத்து போயிடும் சீக்கிரமாகவே. சில வெள்ளி பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சில பூஜைகளுக்கு மட்டும்தான் எடுத்து பூஜைக்கு யூஸ் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுருவோம் திரும்ப. அது வந்து எப்போவுமே வந்து புதுசு மாதிரியே இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சாவி கொத்து, இந்த பிரேஸ்லெட் பார்த்திங்கன்னா இதுவும் வாங்கி கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இருந்தாலும் அந்த வெள்ளியோட குணம் வந்து கருத்து போகிறது தான். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சாவி கொத்தில் அந்த மைன்யூட்டான கருப்பெல்லாம் என்னால் எடுக்க முடியல. ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் அந்த Silver Dip எடுத்து இந்த சாவி கொத்து மேலேயே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி மேலே கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டேன். அப்படி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அதில் நல்லா கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்பட்டு அதில் அந்த கருப்பெல்லாம் நல்லா வந்துருச்சு. ப்ரெஷ்ஷை வச்சு ஒரு தேய் தேய்க்கும் போது நல்லா புதுசாக வாங்கின மாதிரி நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் நான் காமிச்ச அந்த சாவி கொத்துக்கும் இப்போது டிப் பண்ணதுக்கப்புறம் காமிச்ச சாவி கொத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீட்டில் கடவுள் விக்கிரக சிலையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நான் வந்து கோமாதாவை இதில் தான் வந்து க்ளீன் பண்ணேன். இந்த கொத்து கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் மட்டும் போகவே இல்லை அந்த கேப்பில் இருக்கிறது. நான் என்ன பண்ணேன், மிச்சம் இருந்த அந்த டிப்பையும் எடுத்து கரெக்டாக அந்த கேப்பில் மட்டும் ப்ரெஷ்ஷால் வச்சு தேய்ச்சாலும் போகலை. அதனால் அந்த கேப்பில் அப்படியே ஊற்றி விட்டுட்டேன். இப்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லா அந்த பிளாக் எல்லாம் போயிடுச்சு. போனதுக்கப்புறம் அதை நம்ம என்ன பண்ணோன்னா ஆர்டினரி வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிடணும். ஆனால் கண்டிப்பாக கையில் க்ளவுஸ் ஏதாவது போட்டுக்கோங்க, இல்லைன்னா கை கொஞ்சம் எரியும். நான் கொஞ்சமாக யூஸ் பண்ணதுனால எனக்கு அவ்வளோ தெரியல. ஆனால் தோலெல்லாம் ஒரு மாதிரி எரிய ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் வந்து நிறைய யூஸ் பண்ணுறீங்கன்னா க்ளவுஸ் ஏதாவது போட்டுக்கோங்க, இல்லைன்னா டைரெக்டாக கையில் படாத மாதிரி ஏதாவது ஒரு துணியையோ இல்லை காட்டன்லேயோ வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து சாதாரண தண்ணியில் நல்லா இதை அலசி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதை உடனே வந்து நம்ம நல்ல காட்டன் துணியில் தொடச்சிட்டு நம்ம உள்ளே வைக்கிறதா இருந்தால் பீரோவில் அது மாதிரி வைக்கிறோன்னா ஒரு நியூஸ் பேப்பரை நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு வச்சிடுங்க. அப்படி இல்லை ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ணுறோனாலும் நீங்கள் வந்து நல்லா காட்டன் துணியில் தொடச்சிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக தான் இருந்தது. இந்த அளவுக்கு பழையபடி வந்து அந்த கடையில் வாங்கின அளவுக்கு அந்த கொத்து சாவி வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த கொத்து கிண்ணத்தில் மட்டும் ஆனால் அந்த ரெகுலராக நான் அதில் மஞ்சள் வச்சுருப்பேன், அதோட வந்து கரை மட்டும் அப்படியே படிஞ்சிருந்தது, அது மட்டும் போகலை. இப்போ வந்து எனக்கு டவுட்டு கண்டிப்பாக தீர்ந்துருச்சு. உங்களுக்கு இது மாதிரி டவுட் இருந்தால் கண்டிப்பாக டவுட்டு வேண்டாம். ஏன்னா வந்து நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து ஓகே தான், இது வந்து நல்ல வர்த்து தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த சில்வர் டிப்பை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கையில் படாதபடி நல்லா துணியை வச்சு கவர் பண்ணிவிட்டு நீங்கள் அதை தொடச்சி யூஸ் பண்ணுங்கள். கையில் பட்டாலும் ஒன்றும் பெருசாக எஃபெக்ட்லாம் இல்லை, கொஞ்சம் கை எரியிற மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதான். நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.